இன்றைக்கி ஓனர் பார்த்தீங்கன்னா இஸ்ராவில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கிளம்பி வந்து இஸ்ராக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். என் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் இருக்கும் இஸ்ரா. எப்போதுமே வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இஸ்ராக்கு போவாங்க கஃபீலு. பட் இன்றைக்கி வந்து அங்கே சமைக்கிறதுக்கு புதுசாக ஆள் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் போய் சாப்பாடு வாங்க போகிறேன். இப்போ போய்க்கிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரியாதில் தமாம் ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இஸ்திரா தான். ஸோ ஒரு சிலவங்க இங்கே வந்து சொந்தமாகவே இஸ்திரா வச்சுருப்பாங்க. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மொத்தம் ரெண்டுக்கு எடுத்து போய் என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ணிட்டு வருவாங்க. இங்கே இஸ்ரா பார்த்தீங்கன்னா ஒன் டே ரெண்டுக்கு எடுக்கணும்னா ஒரு 1300லேருந்து 1500 ரியால் வரையும் வரும். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 வந்துடும். ஸோ இந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா கேமரா எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்து போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா டெம்ப்ரவரியாக கேமரா வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியா நமக்கே தெரியாது. ஸோ ஸ்பீடாக போனால் பார்த்தீங்கன்னா 500 ரியாலு, நம்ம ஊருக்கு 10,000 ரூபா ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இஸ்ரா பக்கத்தில் வந்துட்டோம். இது இருக்கிறதுலே இந்த ஏரியாவிலே பெரிய ரவுண்டப் போர்டு. ஸோ நம்ம சிக்னல்னாலும் ஈஸியாக நம்ம போயிடலாம். பட் இந்த ரவுண்டப் போர்டில் போயில பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இந்த ரவுண்டப் போர்டில் போகணும். இஸ்ரா பக்கத்தில் வந்துருச்சு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கே ஏற்கனவே சமைச்சு வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதை போய் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிடணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பிளாங்கெட் எடுத்து வச்சுருக்கேன் வண்டியில், ஒரு 4 பிளாங்கெட்டு. அதை போய் லாண்ட்ரியில் வாஷ் பண்ண கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். இந்த மாதிரி இஸ்ரா டியூட்டி பார்த்தீங்கன்னா எப்போவா தான் வரும். ஸோ அதுவும் ஈவினிங்க்கு மேலே தான் வரும். இன்றைக்கி மார்னிங்கே வந்துடுச்சு. அந்த மாதிரி நம்ம இஸ்ரா டியூட்டி போயில அங்கே நல்ல ஃபுட்டு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், ஜூஸ். ஒரு வழியாக நம்ம இஸ்ரா பக்கத்தில் வந்துட்டோம். முதல்ல பார்த்தீங்கன்னா வேறு யார் இஸ்ரான்னு தெரியல அது. ஸோ ரெண்டாவது இருக்க இஸ்ரா தான் எங்கள் கஃபில் ஓனரோட இஸ்ரா. வீக்லி ஒரு நாள் இங்கே வருவாங்க. இந்த இஸ்ராக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலு, அதுக்கப்புறம் கைமான்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே உண்டு. ஸோ இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு உள்ளே போவாங்க வீக்லி ஒன் டைம். அது வீக்லி ஒன் டைம் மட்டும்தான் வருவாங்க. சம்டைம் பார்ட்டி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வருவாங்க. ஸோ நம்ம வந்துட்டோம். இப்போ ஏற்கனவே சமைச்சு வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு நேராக ரூமுக்கு கிளம்பிட வேண்டியதான். நம்ம வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஹாட் பாக்ஸை கொடுத்து ஃபுட்டை வாங்கிட்டு நேராக நம்ம ரூமுக்கு கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரபி ஃபுட்டு. இது பேருவே எனக்கு என்னன்னே தெரியல. ஸோ இங்கே அரபி விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம ஓனர்லாம் இந்த ஃபுட்டை. ஸோ இதை கொண்டுட்டு பார்த்தீங்கன்னா நேராக நம்ம போகிற வழியிலே லாண்ட்ரியில் நம்ம வாஷ் பண்ண பெட்டையும் கொடுத்துட்டு ரூமுக்கு போயிடுவோம். இப்போ ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிற வழியில் லாண்ட்ரிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சவுதியில் உள்ள தெரு. ஸோ தெருக்கல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு டிராஃபிக்கே இருக்காது. ஹைவேஸில் மட்டும்தான் வண்டி நிறைய போயிட்டு வந்துருக்கோம். இப்போ சவுதி அரேபியாவில் சம்மர் டைம்னால காலைல ஒரு 4-5 மணி வரைக்கும் யாருமே வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா வெயில் பார்த்திங்கன்னா அந்தளவு அடிக்குது. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 60 டிகிரி. வண்டியில் ஏசி இருந்தாலும் இந்த வெயிலில் போக முடியாது, மூச்சு திணறும், அந்தளவு தான் அடிக்குது. நம்ம லாண்ட்ரி பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ வாஷ் பண்ண ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். வரும்போதே நம்ம 4 பிளாங்கெட் வாஷ் பண்ண எடுத்துகிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா ஒன் டேயில் வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி கொடுத்தோன்னா நாளை கழிச்சு வந்து வாங்கிக்கலாம். பிளாங்கெட்டை வாஷ் பண்ண கொடுத்துட்டு நேராக ரூமுக்கு கிளம்பிட்டோம். இப்போ ஹைவேல போய்கிட்டு இருக்கோம். ஹைவேல போயில ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டிருக்கணும். கேமரா பார்த்து பார்த்து தான் போகணும். ஸோ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேமராவோ முக்காலிஃபாவோ எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம டிரைவர் சம்பளத்துலேருந்து தான் கொடுக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கவனித்து வண்டி ஓட்டணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.